துலாம் ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டத்தை தரப்போகுதா, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுதான்னு விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தின் நடுவில் இருக்கிறது துலாம் ராசி. துலாம் ராசிக்குரிய அடையாளம் தராசு. அதாவது அந்த ராசி நேயர்கள் தங்களின் செயல்லையும் எண்ணங்கள்லையும் ஒரு நிதானத்தை தராசு போல ஒரு சம அளவை கடைபிடிப்பாங்க. வாயு ராசியான இதில் பிறந்தவங்க உணர்ச்சிக்கு அடிமையாகாம எதையுமே நின்று நிதானிச்சு பார்த்து செயல்படுவாங்க. எந்த செயலையுமே முன் அனுபவத்தின் அடிப்படையில் சீர்தூக்கி பார்க்கறது இந்த ராசி நேயர்களோட சிறப்பு. சில முக்கிய ராசிகளை போல இதுலேயும் அவசர குடுக்கைகள் காணப்படுவாங்க. ஆனால் காலப்போக்கில் ஏற்படும் அனுபவங்களை பொறுத்து அவங்க மேற்கொள்ளும் செயல் அல்லது தீர்மானம் சரியானது தானான்னு யோசிச்சு பார்த்து கடைசியில் சரியான முடிவுக்கு வருவாங்க. எதையுமே சமநோக்கோடு பார்க்கும் குணம் இயற்கையாகவே இந்த ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கிறதால ஒருவித தனித்தன்மை இவங்க கிட்ட காணப்படும். அதனால் எங்குமே எதுலேயுமே இந்த ராசிக்காரங்க நேசக்கரத்தை நீட்டி அன்பையே எதிர்பார்ப்பாங்க. தாம் மேற்கொள்ளும் செயல்களும் தீர்மானங்களும் தங்கள் மனசுக்கு சரியானதுன்னு தீர்மானிக்கும் வரையில சிந்திப்பாங்க. ஒருவித பரபரப்பு அவங்க கிட்ட அது வரைக்கும் தென்படும். துலாம் ராசியில ஆட்சிக்காரகன் சுக்கிரன்கிறதால அவங்களோட பேச்சுலையுமே உடையிலும் ஒருவித கவர்ச்சி இருக்கும். அன்பாகவும் எதையுமே அப்படியே நம்புறது போலவும் இவங்க செய்கையும் பேச்சும் இருக்கும். இவங்க பேச்சுல எதிரிகளை கூட இத்தனை நல்ல மனுஷங்கிட்ட நாம பகைமை பாராட்டலாமான்னு யோசிக்க வச்சிருவாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எதிரான ஏழாம் இடத்து ராசிக்கு முதல் ராசியின் குண சிறப்புகள்ல ஒரு பகுதி அமையுது. ஆன்மீக உணர்வு இந்த ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு அமைஞ்சிருக்கும். சூழ்நிலைக்கேற்ப செயல்படும் குணம் இவங்க கிட்ட இயற்கையாகவே காணப்படும். நல்ல சூழ்நிலையில இவங்க வாழ்ந்தா பிறர் குற்றங்குறை காண முடியாத அளவுக்கு செம்மையா வாழ்ந்து காட்டுவாங்க. மேற்பார்வையிடும் பணியில இவங்க சிறந்து விளங்குவாங்க. சொந்த வாழ்க்கையில ஏற்படும் பிரச்சனைகளையும் அலுவலகத்துல ஏற்படும் பிரச்சனைகளையும் அமைதியா சிந்திச்சு தீர்வு காணுவாங்க. சுக்கிரன் ஆட்சி கிரகங்கிறதால சங்கீத இயக்குநர்களாகவும் நடன ஆசிரியர்களாகவும் விளங்குவாங்க. அதிகமான ஓய்வை விரும்பி தனிமையை நாடும் சுபாவம் இவங்க கிட்ட காணப்படும். பிறர் தங்களை புகழும் அளவுக்கு நடந்துக்குவாங்க. தாங்கள் இருக்கும் இடத்தை மகிழ்ச்சிகரமானதா மாத்துறதுல கை தேர்ந்தவங்க. இந்த ராசி நேயர்கள் கலைஞர்களாக இருந்தாலும் வேறு எங்கு பணியாற்றினாலும் எண்ணங்களையும் செயல்களையும் தராசு முனையில நிறுத்தி நேர்மையான முறையில வெளிப்படுத்துறதே இவங்களோட சிறப்பு குணம். இந்த குணம் இவங்க கிட்ட இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். சுக்கிரனை பத்தி சொல்லும்போது அழகு பொருந்திய ஆடை அணிகலன்கள் அணிஞ்சிருப்பாங்க.
கருத்த சுருண்ட கூந்தல் உடையவங்களா, கொஞ்சம் ஸ்தூல சரீரம் பெற்றவங்கன்னு ஜோதிட சாஸ்திரங்கள்லாம் கூறுது. மேலும் இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாயிரும். வீடு மனை வாங்கணும்னு நீண்ட நாள்களாக நீங்கள் நினச்சிட்டு இருந்தது இப்போது சாதகமாக முடிய போகுது. பழைய கடன்கள்லாம் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை நிலவும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கு. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள்லாம் எதையுமே இப்போ எடுக்க வேண்டாங்க. அவசிய முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் தகுந்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் வாரமாக இந்த வாரம் இருக்க போகுது. வேலைக்கு செல்றவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதா இருக்கும். மேலும் மற்றவங்க நலனை கருத்தில் கொண்டு செயல்படும் துலாம் ராசினருக்கு இந்த வாரம் புது நண்பர்கள் மூலமாக நன்மை ஏற்பட போகுது. சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் நல்ல தொடர்புகளை ஏற்படுத்துவாங்க. ஹோட்டல், உரம், இரும்பு, திரவ தொழில் துறையினர் முன்னேறுவாங்க. சிறு விற்பனை, விவசாய பொருள், மண், கல் வியாபாரிகள் லாபம் அடைவாங்க. உத்தியோகஸ்தர்கள் பணி உயர்வு பெற போறாங்க. ரியல் எஸ்டேட்ல நடக்கும் திட்டங்கள்ல கவனம் தேவைங்க. ஷேர் மார்க்கெட்ல ரசாயனம், மின்சாரம், கல்வி நிறுவன பங்குகள்ல லாபம் ஏற்பட போகுது. மாணவர்களுக்கு உற்சாக சுற்றுலா சென்று மகிழ போறாங்க. ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால குணமடைய போகுது. பொருளாதார வசதி குறைஞ்ச மாணவர்களுக்கு இயன்ற அளவு பண உதவி செய்யறதால உங்களுக்கு நன்மை ஏற்படுங்க. மேலும் இந்த வாரம் பேச்சினால் நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. எதை பேசினாலுமே வார்த்தைகளில் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது உங்களுக்கு நல்லதை தரும். ராஜாங்க ரீதியிலான காரியங்கள்லாம் கை கொடுக்க போகுது. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. பொருள் சேர்க்க உண்டாகும். நண்பர்களுக்கு உதவிகள்லாம் செய்வீங்க. பணவரத்து திருப்தி தரும் விதமாக இருக்க போகுது. வீண் பழி ஏற்படலாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிறது ஆறுதல் தரும் விதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சல் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அலுவலகத்தில் யாரையும் பற்றியும் புறங்கூறாமல் இருக்கிறது நன்மையை தரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து போகிறது நல்லதுங்க. மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள்லாம் நன்மை தரும் விதமாக இருக்கும். கலைத்துறையினருக்கு உடன் இருக்கிறவங்களோட சிறு சிறு பணஸ்தாபங்கள்லாம் ஏற்பட்டு நீங்குங்க. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேருங்க. அரசியல்வாதிகளோட பணம் நீண்ட நாட்களாக வரவேண்டி இருந்தது இப்போ வந்து சேருங்க. உங்கள் பணிகளில் பல குறுக்கீடுகள்லாம் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காண்பீங்க. பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதமாக இருக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமடைய அதிக கவனத்தோட பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். மேலும் சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்ப்புகள்லாம் விலக போகுது. பிரச்சனைகளில் சுமூக முடிவு உண்டாகும். தைரியம் கூட போகுது. திறமையையே மூலதனமாக வச்சு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர போறீங்க. வாக்கு வன்மையால் எதையுமே சாதகமாக செஞ்சு முடிப்பீங்க. திறமையை அதிகரிக்குங்க. அவசரத்தை தவிர்க்கிறது நல்லது. கடமைகளை காப்பாற்றுவீங்க. அதனால சில சமயம் விரக்தி ஏற்படலாங்க. தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காது. மேலும் குரு பார்வையுடன் ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிக்கிறதால அதிர்ஷ்டம் வாய்ப்பு தேடி வரப்போகுது. எடுக்கும் முயற்சி வெற்றியா மாறப்போகுது. நினைத்த வேலைகள் எல்லாமே நல்ல விதமா நடக்க போகுது. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. சூரியனும் புதனும் செலவுகளை அதிகரிக்க போறாங்க. மேலும் சுபகாரியங்களுக்கான முன்னேற்பாடுகள்ல இல்லமே விழாக்கோலம் காணப்போகுது. திடீரென ஏற்படும் வியாபார சம்பந்தமான பயணங்களால ஆதாயம் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்பட போகுது. சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள்லாம் தேடி வரும். வீரம் பொங்கும். தங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டு கிடைக்க போகுது. நீங்க எதிர்பாராத விதத்துல பணியில இடமாற்றங்கள்லாம் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்பட போகுது. புத்திர பாக்கியம் ஏற்படும். தொழில் வாய்ப்புகள்லாம் பிரகாசமா இருக்கு. மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு நெருக்கடியை தருவாருங்க. பாக்கிய குரு அதையெல்லாம் மாற்ற போறாரு. குடும்பத்துல நிம்மதி உண்டாகுங்க. உறவினர் மத்தியில செல்வாக்க அதிகரிக்கும். கேது வருமானத்தை அதிகரிப்பாரு. மேலும் சம்பாதிக்கும் திறன் மேம்படுங்க. நவநாகரிக ஆடைகள்லாம் வாங்கி உடுத்தி மகிழ்றதோடு உறவுகள் வருகையால உள்ளம் மகிழுங்க. உறவுகளுடன் உயர் ரக உணவகங்கள்ல உணவருந்தி மகிழ போறீங்க. மகான்கள் தரிசனத்தால மனம் மகிழ்வதோடு மனசுல அமைதியும் நிலவுங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவங்க அனுகூலமான பதில்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீரா இருக்க போகுது. அதன் காரணமா தனவரவு அதிகரிக்கிறதால குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சில மாணவர்கள் மிகப்பெரிய சாதனைகள் புரிவாங்க. அதிகாரிகளோட வீண் சச்சரவுகளை விளக்கினா பணியில எதிர்பார்த்த உயர்வு இருக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றுறதுல கவனம் செலுத்துவீங்க. துணிச்சலா எதுலேயுமே ஈடுபடுவீங்க. வாகனங்களில் போகும்போது பயணங்களின் போதும் எச்சரிக்கை தேவைங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க சாதுரியமான பேச்சால் எதுலேயுமே லாபம் பார்ப்பாங்க. தேவையான உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்குங்க. முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் திருமணம் கைக்குடி வரும். பெரிய இடத்து பெண் மனைவியா அமைவா. மனைவி மூலம் பூரண சுகம் கிடைக்க போகுது. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்படுங்க. அதன் காரணமாக செயல்திறன் அதிகரிக்கும். மிக கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அந்தஸ்து உயரக்கூடும். தொலை தூரத்திலிருந்து நற்செய்திகள்லாம் வந்து மகிழ்ச்சி அளிக்க போகுது. நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலங்கிறதால நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படுங்க. புது தெம்பும் உற்சாகமும் கூட போகுது. பல வகையான உயர்ந்த வாகன வசதியெல்லாம் அமையும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதோட லாபத்துல கேது சஞ்சரிக்கிறதால வாழ்க்கையில் புதிய பாதை தெரியுங்க. தடைப்பட்ட வருமானமெல்லாம் வரப்போகுது. அரசியல்வாதிக்கு செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் போகுது. மேலும் இந்த வாரம் வர்த்தக திறமை அதிகரிக்குங்க. பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையால் முன்னேற்றம் அடைவாங்க. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் துணிச்சலாக செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகுங்க. விளையாட்டு மற்றும் போட்டிகள் சாதகமான பலன் தரப்போகுது. சக மாணவர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்கும். குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான முடிவே உண்டாக போகுது. ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதமான அமைப்புங்க. அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கறதால அங்குள்ள ராகுவின் தோஷத்தை குறைப்பார். அதே நேரம் குருவும் அதே பூர்வ புண்ணியஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையால் பார்க்கறதால தோஷம் குறையிறதோட ஆன்மீக ஈடுபாடு, திருத்தல தரிசனம், குலதெய்வ வழிபாடு, பிள்ளைகள் விஷயத்துல மகிழ்ச்சியும் முன்னேற்றமான திருப்பங்களும் ஏற்பட போகுது. பதினொன்னுல சுக்கிரன் அமர்ந்திருப்பது பொருளாதார ஏற்றங்களை உண்டு பண்ணும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பழைய நகைகளை போட்டுட்டு புதிய நகைகளை வாங்க ஆர்வம் அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரிக்க போகுது. வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். மேலும் நீங்கள் இந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா ராசியில் செவ்வாய் இருக்கிறது, ஏழாம் இடத்தை பார்ப்பதையும் கவனத்தில் வைக்கணும். நீங்கள் அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும்போது கவனம் தேவை. தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள்லாம் வரலாங்க. எச்சரிக்கையாக இருங்க. உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. பன்னெண்டில் சூரியன் இருக்கிறதால அலைச்சலை குறைச்சி கொள்ளுங்க. பரிகாரமாக நீங்கள் மகாலட்சுமியை வணங்குங்க. மங்களங்கள் உண்டாகும். மேலும் இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. சில இடங்களில் சவால் இருக்கும். சில இடங்களில் போராட்டமாக இருக்க போகுது. உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் விரைந்து நடக்கக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி பொருள் வரவு அதிகரிக்க போகுது. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோட இறங்கலாம். நீங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் இப்போ விலக போகுது. பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாக போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களின் அந்தஸ்து உயரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழி ஏற்பட போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை சிறந்த முறையில் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் இறங்கலாம். நீங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. பிள்ளைகளால் சந்தோஷமான செய்திகள்லாம் வந்து சேரும். பெரியோர்களின் ஆசி உண்டாகும். குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்கிறதுல ஆர்வம் காட்டணும். நீங்கள் கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளை பெறுவாங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சியில் இப்போ இறங்கலாம். நீங்கள் சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுதுங்க. குரு ஒம்போதுல இருக்கிறதால சமுதாயத்தில் உங்கள் அந்தஸ்து உயர்ந்து மரியாதை அதிகரிக்குங்க. நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வியாபாரத்தில் கணக்கு வழக்கு பிரச்சனையை எச்சரிக்கையாக கையாளணும். பற்று வரவுகளை சரியாக எழுதணும். இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான செயல்களில் ஈடுபடணும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.